இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க உலகம் அடியோட மாறிக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் புது புது கண்டுபிடிப்பு, அபார முயற்சிகள் நம்மளை அபாயகரமான ஆபத்தில் தள்ளிருமோன்னு பயப்பட்டுக்கிட்டு இருக்கப்போ அதே விஷயத்தை சக்ஸஸ் பண்ணி காட்டி நம்மளை ஆச்சரியப்பட வைக்கிறாங்க. யார் அந்த சக்ஸஸை பண்ணுறாங்க? யாரெல்லாம் அதுக்கு காரணம்னா சராசரி மனுஷங்கள்ல இருந்து மாறுபட்ட விஷயங்களை சிந்திக்கிற டிஃப்ரென்ஸ் திங்கர்ஸ் தான் காரணம். டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணாதனால தான் பெஸ்ட் இன்வென்ஷனை ரியல் லைஃப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாதிக்க முடியாத விஷயங்களை சாதிச்சு காட்டின நபர் ஒருத்தங்களை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து கேட்டிங்கன்னா the best example Elon Musk. Electronic cars, rocket launching, brain chip டெக்னாலஜின்னு ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசப்படக்கூடிய துறையில் சாதிச்சு காட்டினார். இவரோட வெற்றிக்கு காரணம் அவரோட கற்பனை திறன் மட்டும் இல்லை, அவரோட பிரெயின் ஸ்ட்ரேஞ்சாக ஒர்க் பண்ணுறதும் தான் காரணம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அனிமல் பிரெயினில் சிப்பை செட் பண்ணி செக் பண்ணது மட்டும் இல்லாமல் யூஎஸ் ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷனில் மே 2023 ஹியூமன்ஸ் மேலேயே டெஸ்ட் பண்ணுறதுக்கு அனுமதி வாங்கி ஜனவரி 28, 2024 அதை சக்ஸஸாக பண்ணியும் முடித்தார். இந்த வீடியோவில் எலான் மஸ்கோட சக்ஸஸ் பின்னாடி இருக்கிற சீக்ரெட்ஸை நம்மளோட சக்ஸஸ்க்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் செல்ஃப் டெவலப்மெண்ட் அண்ட் சைக்காலஜி ரிலேட்டடான வீடியோஸை போஸ்ட் பண்ணிட்டு வரோம். விருப்பம் உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் நம்ம அடிக்கடி கேட்குற விஷயம், ஏதாவது ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணு, அதில் சிறந்தவனா வா அப்படின்றது. நம்மளே ஒரு பிகினர்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தாலுமே என்ன சொல்லுவோம்? டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, இல்லை சிவில் சர்வீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுமா, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, ஒரு குறிப்பிட்ட துறை மேலே உன்னுடைய ஃபுல் ஃபோக்கஸையும் செலுத்துன்னு சொல்லுவோம். எலான் மஸ்கை பாருங்க, ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி எலக்ட்ரிக் கார், ராக்கெட் டெக்னாலஜி, நியூராலிங்க்னு பல்வேறு துறையில் சக்ஸஸ் பண்ணி காட்டினவர். ஒரு தோல்வியா ரெண்டு தோல்வியா, உன்னால் தனியாக இதை செய்ய முடியாதுன்னு சொன்னவங்ககிட்ட தன்னோட டேலண்ட்டை யூஸ் பண்ணி சக்ஸஸை பரிசாக திருப்பி கொடுத்தாரு. இது இவருக்கு கோஇன்சிடெண்ட்டாக நடந்தது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆர் லக்? இல்லை, அதுக்கு பின்னாடி சயின்ஸ் அண்ட் சைக்காலஜி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கற்பனை திறன் அதிகமாக இருக்கவங்க எப்பவுமே கேள்வி கேட்கணும், உண்மையை தெரிஞ்சுக்க அதோட அடியாழம் வரைக்கும் போகணும் அப்படின்னு ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு வேலையை செஞ்சால் அது மூலமாக பேரு புகழ் வரணும்னு மட்டும் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அவங்களோட பேரும் புகழுமே வெற்றி தான் பார்ப்பாங்க. Because success மேலே இருக்கிற ஆர்வம். இந்த ஆர்வத்தில் இருக்க டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னா, சம்டைம்ஸ் கன்ஃபியூஷனில் தள்ளி விட்டுரும். ஒரு விஷயத்தை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம், வேற ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு மைண்டை அதில் டைவெர்ட் பண்ணி விட்டுருவோம். ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறது விட்டுறது, ஸ்டார்ட் பண்ணுறது விட்டுறது. பட் நம்ம அந்த ஆர்வத்தை எப்படி ரெகுலேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளும் சக்ஸஸ் பண்ணி காட்டிடுவோம். ஆர்வம், சிந்தனை திறன், கற்பனை வளம் இந்த மாதிரியான ஸ்கில் உங்களுக்கு இருக்குன்னா அதை சரியான வகையில் பயன்படுத்தலாம். By following the steps. Replan. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு இல்லை, 2 ஆர் 3 விஷயத்தை கூட சம்டைம்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்யலாம். கம்ப்யூட்டர் கோடிங் கற்றுக்கிறது, சைடு ஹசில் ஆர் டிசைனிங் ரிலேட்டடான ஒர்க் பண்ணுறது, இல்லை அதை பற்றி கற்றுக்கிறது. குறிக்கோளை உறுதியாக வச்சுக்கணும். ஆர்வம் மிகுதியாக இருக்கிறது தப்பு இல்லை, கரெக்டான டைரக்ஷனில் போகணும். அதுக்கு ஒரு திட்டம் வகுத்துக்கணும். 3 மந்த்ஸில் கோடிங் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிடணும், இந்த புக்கை 2 வாரத்தில் படித்து முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் வச்சுக்கணும்.
அதை பண்ணுறான் இதை பண்ணுறான், உன்னையாவது உருப்படியாக கண்டினியூவஸாக பண்ணுறானா அப்படின்னு டீமோட்டிவ் பண்ணுறவங்க கூட அதிகமாக பழகக்கூடாது. Change your environment. 2-3 விஷயத்த ஒரே சமயத்தில் பண்ணுறதுனால ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவோம். ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி அதை சமாளிக்க கற்றுக்கணும். மெடிடேட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க. It will keep you calm. கற்பனையாக யோசிச்சவங்க தான் இந்த உலகம் மாறுறதுக்கு காரணமாக இருந்தாங்க. சராசரி மக்கள் மாதிரியே Elon Musk, Kalam sir, Rahman sir, Sundar பிச்சையெல்லாம் யோசிச்சிருந்தா சக்ஸஸ் ஆகிருக்க மாட்டாங்க. ஒரு வட்டத்தை தாண்டி அவங்களால யோசிக்க முடிஞ்சுச்சு. இவங்க சக்ஸஸ் பர்சனாக இருக்காங்கன்னா புது புது ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அவங்க செய்கிற வேலையை மட்டுமே செய்யாமல் அடுத்தவங்களோட லைஃப்லையும் மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்குற விஷயங்களை வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்க வச்சாங்க. உங்ககிட்ட கற்பனை திறனும் ஆர்வமும் இருந்தால் அதை மற்றவங்க பைத்தியக்காரத்தனம், ஆர்வக்கோளாறுன்னு சொல்லுவாங்க. அதை அவங்க கற்பனை திறனாகவும் ஆர்வமாகவும் பார்த்துருந்தாங்கன்னா அவங்க எப்போவோ சக்ஸஸ் ஆகியிருப்பாங்க. மற்றவங்க சொல்கிறத நம்பி அதை பலவீனமாக பார்க்காதீங்க, அதுதான் பலம். சரியான வழியில் சரியாக பயன்படுத்தினா சுலபமாக சக்ஸஸ் அடையலாம். அது எந்த விஷயத்திலையா இருந்தாலும் சரி. I am always here to share even more valuable information like this. Thank you for வாட்சிங்.